ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து எட்டாம் திருமொழியின் பத்தாவது பாசுரத்தை இன்றைய தினம் அனுபவிப்பதற்காக நாம் அப்படியே மானசீகமாக புறப்படுகிறோம். ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். பெரியாழ்வார் யசோதை எதிரிலே சுமார் ஒன்னரை வயது நிரம்பிய குட்டி கண்ணன் பெரியாழ்வார் யசோதையோடு சேர்ந்து நம்ம நேயர்கள் அத்தனை பேரும் செய்த அந்த பிரார்த்தனையின் விளைவாக ஓடி வந்து அச்சோ அச்சோ அணைச்சுக்கோ அணைச்சுக்கோ என்று கூப்பிட்டதற்கு ஏற்றபடி நாம் விரும்பியபடியெல்லாம் அன்று திரிவக்ரா என்ற கூனியை எப்படி அழுத்தி அணைத்து கொண்டானோ அதே விதமான அழுத்தத்தோடு, அர்ஜுனனை எப்படி கருணையோடு பார்த்தானோ அதே அந்த பார்வையோடு, பூமி தேவியின் பாரத்தை போக்கிய போது திருவுள்ளம் எப்படி மகிழ்ந்தானோ அதே மகிழ்ச்சியோடு நம்ம ஒத்தொத்தரையுமே போன பாட்டுல கண்ணபிரான் வந்து நன்றாக ஓடி வந்து ஆற தழுவி கொண்டு விட்டான். எல்லாருக்கும் திருப்தி. பெரியாழ்வார் யசோதை சொல்றா, கிருஷ்ணா நீ இப்ப வந்து என்ன கட்டிண்டியே, இந்த அனுபவம் எப்படி தெரியுமா இருக்கு? முன்னொரு சமயம் நீ அன்னப்பறவையாக தோன்றினாயே அது போல இருக்குன்னா. கிருஷ்ணன் பார்த்தான், சம்பந்தமே இல்லையே, நான் அன்னப்பறவையா வந்ததுக்கும் இப்ப கட்டிக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்னா, இருக்குடா, அன்னப்பறவையாக நீ ஹம்சாவதாரம் எடுத்தப்போ ரெண்டு ரக்கைகளையும் விரித்து பறந்தபடியே உபதேசித்தாயல்லவா, ரெண்டு ரக்கைகளை விரித்தது போல ரெண்டு கைகளை விரித்து இப்போது என்னை அணைத்துக் கொண்டாய். அடுத்தது அந்த ஹம்சாவதாரத்துல கிடைத்தற்கரிய வேதத்தை உபதேசித்தாய். வேதங்கள்லாம் காணா போயிடுத்து, கிடைத்தற்கரியதுன்னு அடுத்து கிடைக்காத வேதத்தை நீ உபதேசம் பண்ண. வேதம் கூட கிடைக்காதுங்கிறோம், ஆனா கிடைச்சிடும். ஆனா இந்த ஆலிங்கனம் கிடைக்குமா? அருமறையை விட அரிதானது இந்த ஆலிங்கனம். அந்த ஒரு பெரிய விஷயத்தை கொடுத்துட்டியே, அன்னமாக வந்து வேதத்தை அருமறையை கொடுத்தாய் என்றால் இப்போது கண்ணனாக வந்து ஆலிங்கனத்தை கொடுத்தாய். அன்னமாக வந்து நீ தந்த அருமறையை விட கண்ணனாக நீ வந்து கொடுத்த கட்டி அணைக்கும் ஆலிங்கனம் அதுதான்டா பெருசு. அதனால இதை பார்க்கும்போது ஹம்சாவதாரம் நினைவுக்கு வருகிறது என்று கொண்டாடி பத்தாம் பாட்டை பாடி நிறைவு செய்கிறாள் பெரியாழ்வார் யசோதை. பாசுரம்: துன்னிய பேர் இருள் சூழ்ந்து உலகை மூட மன்னிய நான்மறை முற்றும் மறைந்திட பின் இவ்வுலகினில் பேரிருள் நீங்க அன்று அன்னமது ஆனானே அச்சோ அச்சோ அருமறை தந்தானே அச்சோ அச்சோ. துன்னிய பேரிருள் சூழ்ந்து உலகை மூட மன்னிய நான்மறை முற்றும் மறைந்திட பின் இவ் உலகினில் பேரிருள் நீங்க அன்று அன்னமது ஆனானே அச்சோ அச்சோ அருமறை தந்தானே அச்சோ அச்சோ. கிருஷ்ணா, அந்த ஹம்சாவதாரம் தாண்டா ஞாபகம் வருது. என்ன எடுத்துனா, பகவான் எப்போதுமே ஒவ்வொரு படைப்பு சுழற்சியும் தொடங்கும் போது தன் உந்தி தாமரையில் பிரம்மாவை படைத்து அந்த பிரம்மாவுக்கு வேதங்களை உபதேசிப்பான். யோ பிரம்மாணம் விததாதி பூர்வம் என்று வேதங்களும் இதை கொண்டாடுகின்றன. தேனே பிரம்ம ஹிருதா ய ஆதி கவகே என்று பாகவத புராணத்துல பாக்குறோம். பிரம்மாவுக்கு பகவான் வேதங்களை எல்லாம் உபதேசிக்கிறான். பிரம்மா மேற்கொண்டு முனிவர்கள் ரிஷிகளுக்கு உபதேசம் பண்ணி வேதங்களை பிரச்சாரம் பண்றார். ஆனா ஒரு சமயம் என்ன ஆயிடுதான், இவர்கள் எல்லோருமே அந்த வேதங்களை மறந்து விட்டார்கள், இழந்து விட்டார்கள். மது கைட்டவர்கள் திருடிட்டு போன வரலாறு வேற, அது ஹயக்ரீவ அவதாரம். இப்ப இவர்கள் வேதங்களை மறந்து விட்டார்கள். இது சொல்ற ஒரு பெரிய தத்துவம் என்னன்னா, வேதம்ங்கிறது புத்தகத்திலேயோ சிடிலேயோ YouTube லயோ போட்டு பராமரித்து வைக்கக்கூடிய பொருள் கிடையாது. வேதம்ங்கிறது நம்ம புத்தியில மனசுல நாம சேமிச்சு வைக்கணும். அந்த வேதத்தை நாம மறந்துட்டோம்னா, எல்லாரும் வேதத்தை மறந்துட்டான்னா என்ன ஆகும்? உலகத்துல வேதம்ங்கிறதே காணா போயிடும். அப்படி பிரம்மாலேந்து ஆரம்பிச்சு முனிவர்கள் எல்லாம் வேத ஞானத்தையும் வேதத்தையும் இழந்து விட்டார்கள். அதுலதான் பாட்டு ஆரம்பிக்கிறது, துண்ணிய பேரிருள் சூழ்ந்து உலகை மூட. துண்ணிய அப்படின்னா நிரந்தரமானன்னு அர்த்தம். அதாவது சில இருட்டுன்னா கூட இப்ப ராத்திரி நேரம்னா பகல் பொழுது விடிந்தால் அந்த இருட்டு போயிடும்னு நமக்கு தெரியும். அதனாலதான் ராத்திரியை பார்த்து யாரும் பயப்படுறது இல்லை. சின்ன குழந்தைகள் வேணா இருட்டுன்னு பயப்படும், பெரியோர்கள் பயப்படுறது இல்லையேன்னா நாளைக்கு சூரியன் உதிச்சிடுவான் அந்த தைரியத்துல தானே நாம பயப்படாம இருக்கோம். ஆனா இப்ப என்ன ஆயிடுதான், துண்ணிய நிரந்தரமான பேர் இருள். இருள்னா இருட்டு, பேரிருள்னா பெரிய இருட்டு. ஏன்னா வெளி இருட்டுன்னா கூட ஏதோ ஒண்ண வச்சு அதை போக்கிடலாம். இது அறியாமை என்ற உள் இருட்டு, வேத ஞானம்ங்கிறதே போயிடுத்து. அதனால இது சின்ன இருள் கிடையாது, பெரிய இருள். துண்ணிய நிரந்தரமா இருக்க போறது, எப்ப போகுங்கிறது தெரியாது. அப்படிப்பட்ட அடுத்து பேரிருள், பெரிய இருட்டாக இருக்கிறது. இதுக்கு எப்போ விடிவு காலம் வருங்கிறது யாருக்கும் தெரியல. நமக்கு இப்போ கார்த்தால ஆறு மணி ஆனா சூரியன் உதிப்பான், இரவு முடிஞ்சிடும் தெரியும். மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல காட்டுறார் பாருங்கோ, தேஜஸினுடைய அசன்னிதானத்தில் திமிரம் வியாப்தமாமா போலே கர்ம பிரம்ம சொரூபாதிகளுக்கு கண்காட்டியான வேதம் போகையாலே நெருங்கின அஜ்ஞான ரூப மகாந்தகாரமானது வியாப்தமாய் கொண்டு அப்படின்னு அது அப்படியே மணவாள மாமுனிகளுடைய வியாக்கியானம். இப்ப நமக்கு சூரியனை காணும்னா வானம் இருட்டா போயிடும். அப்போ ஒளி ஒன்று இல்லை என்றால் சுத்தி எல்லாம் இருட்டா இருக்கும். வேத ஞானம் என்பது இல்லாததாலே நிரந்தரமாக நெருக்கமாக துண்ணிய பேரிருள், அறியாமை என்ற இருள், அது என்ன பண்ணிடுதான், பெரிய இருட்டு சூழ்ந்து எல்லா புறமும் உலகை சூழ்ந்து கொண்டது. சூழ்ந்து கொண்டு உலகை மூட, உலகத்தையே மறைத்து விட்டது. உலகத்தை மறைத்து விட்டதுன்னா என்ன அர்த்தம்? எதிரில் இருக்கிற பொருள் தெரியலன்னு அர்த்தம் இல்ல, அந்த வெளி வெளிச்சமெல்லாம் இருக்கு.
ஞானம்ங்கிற உள் வெளிச்சம் இல்லாதனால நம்ம வெறும் இந்த பொருளை மட்டும் பாக்குறோம். இப்போ கண்ணெதிரில ஒரு டேபிள் பாக்குறோம்னா அதுக்குள்ளேயும் பகவான் இருக்கான், அந்த டேபிளுக்குள்ள பகவான் இருக்கான், சேருக்குள்ள பகவான் இருக்கான், இந்த தொலைக்காட்சிக்குள்ள பகவான் இருக்கான். இது வேதம் என்ற கண்ணை கொண்டு பார்த்தால்தான் நமக்கு தெரியும். அப்படி இல்லாம வெறும் கண்ணோட பார்த்தோம்னா இதுல என்னப்பா ஆட்டம் இருக்கா, புரோட்டான் இருக்கா, நியூட்ரான் இருக்கா, இதெல்லாம் வேணா மைக்ராஸ்கோப் வரைக்கும் கண்டுபிடிக்கலாம். அதை தாண்டி அதை ஞான கண்ணோடு பார்க்க வேண்டும் என்றால் அதற்கு வேதம் என்ற பார்வை நமக்கு வேண்டும். அந்த வேதம் போயிடுத்து, அதனால சூழ்ந்து உலகை மூட, மொத்த உலகத்தையும் சூழ்ந்து கொண்டு லோகத்தை எங்கும் மறைக்கும்படியாக என்று மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். உலகத்தை மறைச்சுடுத்துனா என்ன அர்த்தம்? பொருள் தெரியலன்னு அர்த்தம் இல்ல, அந்த பொருளின் ஆழ்ந்த தன்மை புரியல, அதுக்குள்ள பகவான் இருக்காங்கிற விஷயம் அந்த ஞானம் புரியாம போயிடுத்து. துன்னிய பேரிருள், நிரந்தரமான அறியாமைங்கிற பெரிய இருட்டு சூழ்ந்து உலகை மூட, மொத்தமா சூழ்ந்து கொண்டு உலகத்தினுடைய உண்மைத்தன்மை என்பதை, அதாவது அசலா அது எப்படி இருக்கு, பகவானுக்கு சரீரமா இருக்கு, அந்த தன்மையை மூடி மறைத்து உலகமே அறியாமையில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தது. என்ன காரணம்னா மன்னிய நான்மறை முற்றும் மறைந்திட. மன்னிய, மன்னிய என்றால் இதுக்கு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பாருங்கோ, நித்தியமாக இருக்கக்கூடிய, மன்னிய என்றால் நிலைத்திருக்கக்கூடிய. வேதத்துக்கு தொடக்க புள்ளி என்பதும் கிடையாது, வேதத்துக்கு அழிவு என்பதும் கிடையாது. வேதம் எப்பையில இருந்து இருக்குன்னா யாராலையும் ட்ரேஸ் பண்ண முடியாது, இருந்து கொண்டே இருக்கிறது. வேதம் எப்ப வரைக்கும் இருக்கும்னா அதுவும் இருந்து கொண்டே இருக்கும். ஸ்ரீபாஷ்யத்துல ராமானுஜர் பிரவாக நித்தியத்துவம்னு விளக்குறார். அதைத்தான் தமிழ்ல பாருங்க, மன்னிய நான்மறை. நான்மறைனா நான்கு வேதம், ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். உடனே ஒருத்தர் கேட்பார், இல்லையே அந்த காலத்துல ஒரு வேதமா தானே இருந்தது, வேதவியாசர் வந்து தானே நான்காக பிரித்தார், நாமளும் இதுக்கு நிறைய தடவை பதில் சொல்லி அழுத்தே போயிடுத்துன்னு வச்சுக்கோங்க. வேதம்ங்கிறது ஒண்ணுதான்னாலும் அந்த வேதத்துல பலவிதமான பகுதிகள் உண்டு. இப்போ வேதத்துல கவிதை நடையில் உள்ள ஸ்துதி பாகங்களுக்கு ரிக்குன்னு பேரு. யாகத்தை சொல்லக்கூடிய புரோஸ் போயட்ரி, கவிதை உரைநடை கலந்த பாகத்துக்கு யஜுசுன்னு பேரு. பகவானுடைய மங்கள குணங்களை பாடக்கூடிய இசை பகுதிக்கு சாமவேதம்னு பேரு. மந்திரங்கள், ஆபத்திலேந்து போக்கும் வழிகள், இதெல்லாம் பத்தி சொல்லக்கூடிய பகுதிக்கு அதர்வணம்னு பேரு. இது எல்லாம் ஒரே வேதத்துல கலந்து இருந்தது. ஒரே கூடைக்குள்ள ஆப்பிள், ஆரஞ்சு எல்லாம் நிறைய கலந்து வைக்கிற மாதிரி. அதை நாளா பிரிச்சு கொடுத்தவர் வேதவியாசரை ஒழிய, இந்த ஆங்கிலேயர் சொல்ற மாதிரி முன்னாடி ரிக்வேதம் வந்தது, அடுத்து யஜுர்வேதம், அது தப்பு. ஒரே வேதமா கலந்து இருந்தது, வியாசர் பிரிச்சு கொடுத்தார். அப்ப நாலு பகுதி எப்போதும் உண்டு இல்லையா, அதனாலதான் நான்மறைன்னு குறிப்பிட்டிருக்கார். மன்னிய நான்மறை, எப்போதும் நிலைத்திருக்கக்கூடிய, அழிவு என்பதே இல்லாத, தொடக்க புள்ளி என்பதே இல்லாத நான்மறை. அது என்ன எடுத்தான்? முற்றும் மறைந்திட. முற்றும்னா மொத்தமாக, ஏதாவது ஒரு சில வேத பகுதி. இன்னைக்கே இப்படித்தான் சாம வேதத்துல ஆயிரம் சாக்கை, ஆயிரம் பிரிவு உண்டும்பா. இன்னைக்கு சாம வேதத்துல ரெண்டு தான் இருக்கு, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டை காணும். இது ஏன் காணும்னா அடுத்தடுத்த தலைமுறையில அவ வேதத்தை அத்தியனம் பண்ணிட்டு வந்திருக்கணும், அவ பண்ணல, அதனால காணாம போயிடுத்து. இது போல கொஞ்சம் காணா போய் கொஞ்சம் மிச்சம் இருக்கிறதுங்கிறதெல்லாம் வரலாற்றுல பார்க்கிறோம். ஆனா அப்ப என்ன ஆயிடுதுன்னா முற்றும் மறைந்திட, மொத்தமாகவே மறைந்திட மறந்து போச்சு. ஏன்னா எல்லாரும் வேதங்களை மறந்து விட்டார்கள். ஏன் மறந்தார்னா எல்லாம் பகவானுடைய ஒரு லீலை தான். திரும்ப வந்து நான் உபதேசித்தாதான்ப்பா, அந்த ஞானம் இருந்தாதான் உங்களுக்கு வாழ்வுங்கிறத சொல்லணும் இல்லையா? வேதம் இல்லைன்னா எவ்வளவு பெரிய கஷ்டங்கிறத உணர்த்தினாதான் திரும்ப வேதத்தை நாம இழக்க மாட்டோம். நிழலின் அருமை வெயிலில் தெரியும்பா, அது போல வேதத்தின் அருமை அந்த அறிவு இல்லாமல் தவிக்கும் போதுதான் தெரியும். ஆக துன்னிய பேரிருள் சூழ்ந்துலகை மூட, பெரிய அறியாமைங்கிற இருட்டு உலகத்தை சூழ்ந்து கொள்ள, மன்னிய நான்மறை நிலையான வேதம் என்பதே முற்றும் மறைந்திட, மொத்தமாக மறைந்து போயிருந்த அந்த சமயத்திலே பின் இவ்வுலகினில் பேரிருள் நீங்க. கிருஷ்ணா அப்பதான்டா நீ யோசிச்ச, ஐயோ உலகம் இப்படி கஷ்டப்படுறதே. பின் அப்படின்னா இப்படிப்பட்ட கஷ்டம் ஏற்பட்ட பின், இதையெல்லாம் நீ பார்த்த பின், இவ்வுலகினில் இந்த உலகத்திலே ஏற்பட்டு இருக்கக்கூடிய பேரிருள் நீங்க, அந்த பெரிய இருட்டு, அறியாமை என்ற இருட்டு, அது நீங்க. கிருஷ்ணா நீ யோசிச்சடா, பின் இப்படி உலகமெல்லாம் தவித்துக் கொண்டு அறியாமையிலே சிக்கி கொண்டு இருக்கும் அந்த நேரத்தில் பின் அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணனா, இவ்வுலகினில் இந்த உலகம் முழுக்க ஏற்பட்டிருக்கக்கூடிய பேர் இருள், அந்த பெரிய இருட்டாகிய அறியாமை, அந்த இருட்டானது நீங்க நீங்க வேண்டும் என்று நீ முடிவெடுத்தாய். பின் இவ்வுலகினில் பேரிருள் நீங்க. அதுக்கப்புறம் இப்படிப்பட்ட பெரிய அறியாமை இருக்கு, இதை போக்கணும்னு நினைச்ச, அது போக்குறதுக்கு ஒரே வழி என்ன? எந்த விளக்கை இழந்ததால் இருள் சூழ்ந்ததோ. இப்போ ஒரு அறையில நாம ஒரு தீபம் ஏத்தி வச்சிருக்கோம், ஒளி இருந்துட்டு இருக்கு, அந்த தீபத்தை யாரா தூக்கின்னு போயிட்டாருன்னா இருட்டு வந்துரும். அந்த இருட்டு நீங்கணும்னா என்ன பண்ணுவோம்? எந்த தீபத்தை இழந்தானோ அதே தீபத்தை மீண்டும் ஏற்றுவோம். அது போல கிருஷ்ணா, எந்த வேதத்தை எல்லோரும் இழந்தார்களோ அதை நீ மீண்டும் ஏற்றி வைக்க வேண்டும், வேத ஞானத்தை தரணும்னு முடிவெடுத்தாய். முடிவெடுத்து அன்று அன்னமது ஆனானே அச்சோ அச்சோ, அன்று அன்றைய தினம் இவர்களுக்கு வேதங்களை மீண்டும் வழங்குவதற்காக அன்று அன்றொரு நாள் அன்னமது, அன்னம்னா அன்னப்பறவை, ஹம்சாவதாரம், பெருமாள் நல்ல வெண்மை நிறம் கொண்ட ஹம்சாவதாரம் அன்னப்பறவையாக வந்தாராம். அன்னமது ஆனானே ஆனாயே, அன்னப்பறவையாக நீ ஆனாயே, அன்னப்பறவையாக வடிவெடுத்தாயே. எத்தனையோ பறவைகள் இருக்கும்போது, மிருகங்கள் இருக்கும்போது, ஏன் எத்தனையோ வடிவங்கள் இருக்கும்போது ஏன் அன்னப்பறவை வடிவத்துல வரணும்னா விஷயம் இருக்கு. அன்னம் என்பது என்ன பண்ணும்னா, தண்ணீரையும் பாலையும் கலந்து வச்சோம்னா தண்ணீரை விலக்கிட்டு பாலை மட்டும் எடுத்துக்கும். அதே போலத்தான் பகவான் அன்னப்பறவை வடிவத்துல வந்து என்ன பண்ணானா, அதர்மத்தை தள்ளிட்டு தர்மத்தை எடுத்துக்கணும், தீயதை தள்ளிட்டு நல்லதை எடுத்துக்கணும், இதை பிரித்து அறியக்கூடிய கெப்பாசிட்டியை கொடுக்கணுங்கிறதுக்காக பகவான் வந்தானா. அந்த அறிவு நமக்கு வந்துருத்துனாலே அதுக்கப்புறம் நாம கண்ட விஷயத்துல மயங்க மாட்டோம், நல்ல விஷயத்த மறக்க மாட்டோம். இதற்குத்தான் உண்மையான பகுத்தறிவுன்னு பேரு. பகுத்தறிவுங்கிறத நிறைய பேர் கொஞ்சம் வேற அர்த்தத்துல சொல்லிடுறா. பகுத்து அறிதல், அதற்குத்தான் பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு பேரு. எதை பகுத்து பார்க்கணும்? நல்லது எது, கெட்டது எது, பகுத்து அறிந்து கொண்டு. அன்னப்பறவை என்ன பண்ணும்? தண்ணீர் எது, பால் எது, பகுத்து அறியும்.
அது போல் நல்லதையும் கெட்டதையும் பகுத்தறிஞ்சுட்டா அதுக்கு பகுத்தறிவுன்னு பேரு. கெட்டதை விட்டுட்டு நல்லதை எடுத்துக்கணும். தர்மத்தையும் அதர்மத்தையும் பகுத்து எது தர்மமோ அதை எடுத்துக்கிறோம் பாருங்க, அதுக்கு பகுத்தறிவுன்னு பேரு. ஞானம் அஜ்ஞானம் ரெண்டையும் பகுத்து பார்த்து அஜ்ஞானத்தை விலக்கி ஞானத்தை கை கொள்கிறோமே, அது பகுத்தறிவு. உலகியல் வாழ்க்கை வேத ஞானம் ரெண்டையும் பார்த்துட்டு உலகியல் வாழ்க்கைங்கிறது மட்டமானது, வேத ஞானம் வசந்ததுன்னு கை கொள்றோமே, அதுக்கு பேர் பகுத்தறிவு. பகவானோடு தொடர்புடையவை பகவானோடு தொடர்பில்லாதவை பார்த்துட்டு வேண்டாத விஷயங்களை தள்ளிட்டு பகவானோடு தொடர்புடைய விஷயத்தை எடுத்துக்கிறோமே, அது பகுத்தறிவு. இதற்குத்தான் பகுத்தறிவுன்னு பேரு. அதை வழங்குவதற்காக அன்னமது ஆனானே, ஐயோ அன்னப்பறவையாக வந்தாயே, அச்சோ அச்சோ கிருஷ்ணா அணைச்சுக்கோ அணைச்சுக்கோ. இப்போ அணைத்து கொண்டு விட்டான், அப்படியே வாடா மீண்டும் ஒரு முறை அணைச்சுக்கோ. ஏன்னா நீ அணைத்து கொள்ளும் போது எப்படிப்பட்ட ஆனந்தம் வருதுன்னா, அந்த அன்னப்பறவை ரெண்டு ரக்கைகளையும் அசைக்கும் போது எப்படி இருந்ததோ, உன் ரெண்டு கைகளையும் ரக்கை போல் விரித்து ஓடி வந்து பாய்ந்து வந்து கிட்டத்தட்ட பறந்து வருவது போல் என் மீது வந்து பாய்ந்து அணைத்துக் கொள்கிறாயே, அச்சோ அச்சோ நன்னா அணைச்சுக்கோடா நன்னா அணைச்சுக்கோடா. அன்று இனி என்ன பண்ண, அருமறை தந்தானே அச்சோ அச்சோ. மறைனா வேதம். ஏன்னா அது என்ன பண்ணுமா, பக்குவம் இல்லாதவாளுக்கெல்லாம் பக்தி இல்லாதவர்களுக்கெல்லாம் தன் கருத்தை மறைச்சு மறைச்சே சொல்லிடுமா. அதனால அதுக்கு மறைன்னு பேரு. மறை என்றுதான் வேதத்தை குறிப்பிடுவார்கள். ஏன்னா அது எல்லாத்தையும் மறைச்சு சொல்லும். எப்பேற்பட்ட மறை? அருமறை. அருன்னா ரொம்ப ரொம்ப அரிதானதுன்னு அர்த்தம். கிடைத்தற்கே அரிதானது, புரிந்து கொள்ள அரிதானது. அரிதுன்னா என்ன, ரேர்னு அர்த்தம், அன்காமன், அவ்வளவு எளிதில் கிடைக்காது. அருமறை, பக்குவம் இல்லாதவர்களுக்கு மறைத்து சொல்லக்கூடிய அரிதான வேதம், அதை தந்தானே. எதுக்கு அரிதான வேதத்தை தந்தானேன்னு சொல்லணும்னா, அரிதான வேதம் கூட ஓரளவு கிடைச்சிடும் சில பேருக்கு. ஆனா இந்த ஆலிங்கனம் இருக்கே, இது கிடைக்கவே கிடைக்காதுடா. நீ அன்னமாய் வந்து தந்த அருமறையை விட கண்ணனாய் வந்து தந்த இந்த ஆலிங்கனம் இருக்கே, இது ரொம்ப ரொம்ப வசதிடா. அருமறை தந்தானே, அரிதான வேதத்தை கொடுத்தாய், அதை விட அரிதான ஆலிங்கனத்தை எங்கள் எல்லோருக்கும் கொடுத்தாய். அச்சோ அச்சோ, நன்னா அணைச்சுக்கோ நன்னா அணைச்சுக்கோன்னு கண்ணனை கொண்டாடுவதுதான் இந்த பத்தாவது பாசுரம். துன்னிய பேரிருள் சூழ்ந்து உலகை மூட. நிரந்தரமா இருள் என்பது சூழ்ந்து கொண்டு எப்ப விடிவு காலம்னே தெரியாம உலகமெல்லாம் தவித்துக் கொண்டிருந்த வேளை, மன்னிய நான்மறை முற்றும் மறைந்திட, நிலைத்திருக்கக்கூடிய நான்கு வேதங்களும் மொத்தமாக காணா போன நிலையில், பின்னி உலகினில் பேரிருள் நீங்க. அதுக்கப்புறம் இந்த உலகத்தில் ஏற்பட்ட அந்த பேரிருளாகிய அறியாமையெல்லாம் நீங்க வேண்டும்ங்கிறதுக்காக அன்று அன்னமது ஆனானே அச்சோ அச்சோ, அன்று அன்னப்பறவையாக அவதாரம் செய்தாயே, ஹம்சாவதாரம் செய்து வேதங்களை மீண்டும் உபதேசித்து ஞான விளக்கை ஏற்றி வைத்தாயே, அச்சோ அச்சோ அணைச்சுக்கோ அணைச்சுக்கோ, அருமறை தந்தானே அச்சோ அச்சோ. எந்த வேதம் போனதுனால ஞானம் போச்சோ அந்த அருமறையையே மீண்டும் தந்தவனே அணைச்சுக்கோ அணைச்சுக்கோ. அப்ப நிரந்தரமான பெரிய அறியாமை இருள் சூழ்ந்து உலகத்தை மூடிக்கொண்டிருக்க நான்கு வேதங்கள் எல்லாம் தொலைந்து போக, அப்போது மீண்டும் அந்த இருளை போக்கி ஒளி தருவதற்காக அன்னப்பறவை வடிவில் வந்து மீண்டும் வேதங்களை உபதேசித்து ஞான விளக்கேற்றி வைத்தவனே அச்சோ அச்சோ. துன்னிய பேரிருள் சூழ்ந்துலகை மூட மன்னிய நான்மறை முற்றும் மறைந்திட பின்னி உலகினில் பேரிருள் நீங்க அன்று அன்னமது ஆனானே அச்சோ அச்சோ அருமறை தந்தானே அச்சோ அச்சோ. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: As the darkness of ignorance enveloped all the worlds, as they had lost the light of Vedic knowledge completely. O Krishna, at that time, to remove that ignorance or darkness, you appeared as a Hamsa, a swan, and gave back the Vedas, the light of wisdom. O Krishna, Acho, Acho, come and embrace me, Acho, Acho என்பது இதற்கான ஆங்கில வடிவம். பத்து பாட்டு கண்ணன் நன்னா நம்மளை வந்து அச்சோ அச்சோன்னு அணைச்சுட்டான். இந்த பத்து பாட்டை அனுபவிச்சவாளுக்கு என்ன பலன்? இதை அனுபவிச்சதே பெரிய பலன். ஆனா அதுக்கு மேல ஒரு பலன் பெரியாழ்வார் வழங்கப் போகிறார். அடுத்த பகுதியில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
துன்னிய பேரிருள் சூழ்ந்து உலகை மூட மன்னிய நான்மறை முற்றும் மறைந்திட. துன்னிய பேரிருள் சூழ்ந்துலகை மூட மன்னிய நான்மறை முற்றும் மறைந்திட. பின்னே உலகினில் பேரிருள் நீங்க அன்றன்னமதானானே அச்சோ அச்சோ அருமறை தந்தானே அச்சோ அச்சோ. பின்னே உலகினில் பேரிருள் நீங்க அன்று அன்னமதானானே அச்சோ அச்சோ அருமறை தந்தானே அச்சோ அச்சோ.